எனதருமை சிம்மம் ராசி சிம்மம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு பல கோடி நன்றிகள் மற்றும் இனிய வணக்கங்கள். இந்த காணொளியில் நாம் காணவிருப்பது 2024 மார்ச் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து நீச்சமாகி இருக்கக்கூடிய புதன் பகவானால் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எந்த மாதிரியான சாதக பாதக அமைப்புகளை தரும் என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் புதனுக்கு அதி நட்பு வீடாக சிம்ம ராசி கருதப்படுகிறது. ஏனெனில் ராசிக்கு 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் நட்புகிரகமாக கருதப்படுகிறது. அதி நட்பு வீடாக சிம்மராசி புதன் பகவானுக்கு இருக்கிறது. தனாதிபதியுமாக லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு செல்வது சாதகமற்ற ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் அஷ்டமஸ்தானத்தில் புதன் நீச்சம் பெற்றிருக்கிறார். இது கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருத முடியாது. ஏனெனில் ஏற்கனவே வலுவாக ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருக்கும்போது ராகுவோடு இணைந்து சஞ்சரிப்பதோடு மட்டுமில்லாமல் வலுவிழந்து நீச்சம் பெற்றிருப்பதால் சில உணர்ச்சிபூர்வமாக பணிகளை அணுகுவதால் சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகிறது. எனவே அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை என்பதை நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய ராசிக்கு அதி நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உங்களுக்கு உறுதி செய்கிறார். புதன் பகவான் புத்திக்குகாரணகர்த்தா மிதுனம் கன்னி போன்றவற்றை தன்னுடைய சொந்த வீடுகளாக கொண்டவர். புதன் மிதுனத்தில் ஆட்சி பெற்று கன்னியில் ஆட்சி உச்சம் மூலதிரிகோணம் என்கின்ற மூன்று வழிகளை பெறக்கூடிய கிரகம். இந்த மாதிரியான அமைப்பு வேறு எந்த கிரகத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பான அமைப்பு புதனுக்கு உண்டு. எடுப்பார் கைப்பிள்ளை என்று புதன் பகவானை கூறுவதுண்டு. ஏனெனில் யாருடன் புதன் சேருகிறாரோ அவர்களுடன் ஒத்துப்போகக்கூடியவர். பொதுவாக புதன் கிரகம் மிகவும் வலிமை குறைந்த கிரகமாக கருதப்படுகிறார். எனவேதான் அவர் எந்த கிரகத்துடன் சேருகிறாரோ அந்த கிரகத்தின் குணத்தையே அதிகமாக பிரதிபலிப்பார் என்று கூறுவது உண்டு. ஜோதிட சாஸ்திரத்தில் புதனை நோஞ்சான் என்று சொல்வதுமுண்டு. மூளையையும் எண்ணங்களையும் செயல்திறனையும் சிந்தனையையும் குறிக்கக்கூடிய கிரகமாக கருதப்படுவது புதன். இவர் மீனராசியில் நீச்சமடைவார். தன்னுடைய சொந்த நட்சத்திரம் அமையப்பெற்ற வீட்டிலேயே நீச்சம் பெறும் ஒரே அமைப்பு புதனுக்கு உண்டு. என்னதான் புதன் பகவான் அங்கு நீச்சம் அடைந்தாலும் தன்னுடைய உச்சவீட்டை பார்வை பலத்தினால் வலிமைப்படுத்திவிடக்கூடிய தன்மை கொண்டவர். புதன் எப்படி இருப்பினும் படிக்காத மேதைகளை புத்திசாலிகளை உருவாக்கும் கிரகம் புதன். புதனுடைய நீச்சம் என்பது அவருடைய காரகத்துவத்தை ஆதிபத்தியத்தை சற்று குறைவாக தரக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கும். நிறைய பெரிய ஜோதிட வித்வான்கள் ஜாம்பவான்கள் எல்லோருமே புதன் நீச்சமடையும் போதிருப்பார்கள். ஒரு முறையான கல்வி இல்லாமல் அனுபவத்தின் மூலமாகவே வாழ்க்கையில் வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன் கிரகம்.
புதன் நீச்சமடைந்தாலும் ஒரு தனிமனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான வெற்றிகளை பெறக்கூடிய சூட்சுமங்களை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர் புதன். இந்த மாதிரியான அமைப்பு வித்தைக்குகாரக கிரகம், அடிப்படை கல்விக்குகாரக கிரகம், மாதுளகாரகன் எழுதுதல், இயங்குதல், இயக்குதல் போன்றவற்றை செய்யக்கூடிய கிரகமான புதன் எழுத்துத்துறையில் வித்தகர்களை உருவாக்குபவர். மிகப்பெரிய புத்தக வெளியீட்டாளர்களையும் அச்சகத்துறை அதிபர்களையும் உருவாக்கக்கூடியவர். கலைத்துறையில் சாதனை புரியக்கூடிய அமைப்பை தரக்கூடியவர் புதன். ஜோதிட தொழிலில் புகழின் உச்சத்தை அடைய செய்பவர் புதன். ஜோதிட ஜாம்பவான்களுக்கு புதனின் அனுக்கிரகம் கண்டிப்பாக அதிகமாக இருக்க வேண்டும். வக்கீல் தொழில் வாதத்திறமை தன்வாத திறமையால் எதிராளியை திணற வைக்கும் தன்மை கொண்ட கிரகம் புதன். புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் கருதப்படுகிறது. அவர் எதிரிகளை தூக்கி போட்டு மிதிக்கக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த புதன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கும்போது எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக எந்தவிதமான தடையுமில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஆனால் அதே நேரத்தில் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் தேவையில்லாத சிரமங்களை சிக்கல்களை சந்திப்பதற்கும் மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட கடினமாகவும் சிக்கலாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதே நேரத்தில் புதன் வலுவாக சிறப்பாக சஞ்சரிக்கும்போது திட்டமிட்டதை விட அனைத்து காரியங்களிலும் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். ஆனால் தற்போது அவர் நீச்சம் பெறுகிறார். இது சற்று சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. மீனம் ராசியில் புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் சில விஷயங்களில் உணர்வு பூர்வமாக சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவேதான் இந்த காலகட்டத்தில் மிக அதீத கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக புதன் உறுதி செய்கிறார். புதன் தற்போது நீச்சம் பெறுவதால் உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை தவறாக எடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே சில நிகழ்வுகள் சாதகமாக நடைபெறாமல் போவதற்கான வாய்ப்புகளுண்டு. எதற்கெடுத்தாலும் முன்கோபத்துடன் அனைத்தையும் அணுகுவதாலும் திட்டமிடாமல் சில பணிகளை மேற்கொள்வதாலும் சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதை தெளிவாக நீச்சம் பெறும் புதன் உறுதி செய்கிறார். அதுமட்டுமில்லாமல் புதனுக்கு நட்புகிரகமாக சூரியன் சுக்கிரன் போன்ற கிரக நிலைகள் இருக்கின்றன. சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருக்கிறார். புதனின் பார்வையில் செவ்வாய் சனி குரு ராகுகேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் மற்றும் குரு புதனை பகைகிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் சனி நட்புகிரகமாக பார்க்கிறார். ராகுகேதுக்களின் பார்வையில் புதன் சமக்கிரகமாக இருக்கிறார். ஆனால் புதன் சந்திரனொருவரை மட்டும்தான் பகைகிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் நட்புகிரகமாக இருக்கிறார். எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கிரகமாக புதன் கருதப்படுகிறார். இப்படிப்பட்டவர் நீச்சம் பெறுவதால் இந்த காலகட்டத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் உணர்ச்சிவசப்படாமல் சற்று நிதானங்களும் பொறுமைகளும் மிக அதீதமாக தேவைப்படுகிறது என்பதை நீச்சம் பெறும் புதன் தெளிவாக உறுதி செய்கிறார். இப்படிப்பட்ட புதன் நீச்சம் என்ற நிலையில் வலிமை குன்றி இருக்கும்போது எப்படிப்பட்ட மாறுதல்களை உங்களுக்கு கொடுப்பார் என்பதை இப்போது பார்ப்போம்.
புதன் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் புத்திகாரகராக, கல்விகாரகராக, வித்தைகாரகராக, வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டு அஷ்டமத்தில் வலுவிழந்து நீச்சம் பெற்றிருப்பது கண்டிப்பாக பல்வேறு வகையான பணிகளை அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் தன்னுடைய சப்தம பார்வையால் ஏழாவது பார்வையால் ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்தை பார்க்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நீச்சம் பெற்ற புதன் இந்த காலகட்டத்தில் இரண்டாமிடமான தனஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த இடம் வலுவிழந்து காணப்படுகிறது. எனவே குடும்ப ரீதியாக குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே அவ்வப்போது தேவையில்லாத முரண்பாடான கருத்து வேறுபாடுகளும் சிந்தனைகளும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அபரிவிதமாக உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளாக இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு இடையே சில கருத்து வேறுபாடுகள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் காதலித்துக் கொண்டிருக்கும் சிம்மம் லக்னம் சிம்மம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இடையே உணர்ச்சிபூர்வமாக சிந்தித்து தேவையில்லாத சிறு சிறு விஷயங்களுக்கு கூட கருத்து மோதல்களை சந்திப்பதோடு மட்டுமில்லாமல் பிரிவை அதாவது பிரேக்கப்பை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளது என்பதை அஷ்டமஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் நிதானத்துடனும் பல்வேறு விஷயங்களில் உறவுகளுக்காகவும் அன்பு வைத்திருப்பவர்களுக்காகவும் விட்டுக் கொடுத்து சென்றால் கண்டிப்பாக நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை புதன் உறுதி செய்கிறார். அதே நேரத்தில் சில சமயங்களில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். எதிர்பார்த்தபடியே சரியான முறையில் உடல் ஆரோக்கியத்தை பேணிகாக்க இயலாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். எனவே ஆரோக்கியத்திற்காக ஏற்படக்கூடிய விரய செலவுகளை அதீதமாக சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. வித்தியாகாரகராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்று ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் முக்கியமாக தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தல் நல்லது. ஏனெனில் உத்தியோகம் ரீதியாக உங்களுக்கு மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ சூழ்ச்சிகளை செய்யக்கூடிய பலர் இருப்பார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை புதன் தெளிவாக உறுதி செய்கிறார். நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறை கூட மிகைப்படுத்தி காட்டுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கவனத்துடன் செயல்பட வேண்டும். தொழில்துறை வியாபாரத்துறையில் நல்லபடியாக சிறப்பான முறையில் வாய்ப்புகள் கிடைத்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் அரசு சலுகைகளை எதிர்பார்ப்பதில் சிறு சிறு தாமதங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய ஒப்பந்தங்கள் மெதுவாக கிடைக்கும். பங்குதாரர்கள் நிதி நிறுவனங்கள் ஒத்துழைப்பு சற்று தாமதமாக கூடிய வகையில் இருக்கும். எனவே இதுபோன்ற காலகட்டங்களில் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். மேலும் இந்த காலகட்டத்தில் கிரகங்களிலேயே மிகுந்த வலிமையான கிரகமான சனியும் கண்டசனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அதிரடியான பல முடிவுகளை எடுக்கும்போது நன்கு ஆலோசித்து எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது.
என்பது மட்டுமில்லாமல் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் புதனுக்கு நட்புகிரகமாக கருதப்படுகிறார். அவர் இந்த காலகட்டத்தில் ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் இருக்கிறார். சுக்கிரன் ஆறிலிருப்பது கண்டிப்பாக சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. அவர் ஏழிற்கு பெயர்ச்சி ஆனதற்கு பிறகு கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் சில சிரமங்கள் கண்டிப்பாக குறையும். மறைமுகமாக பல்வேறு விதமான பின்னடைவுகள் சந்தித்த ஒரு சூழ்நிலையில் மாற்றங்கள் ஏற்படும். தேர்தல் வெற்றிக்காக தற்போது மேற்கொள்ளக்கூடிய புதிய யூகங்கள் யுக்திகள் மிகப்பெரிய அளவில் கைகொடுக்கும் வகையில் அமைகிறது. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. சிறு கவனக்குறைவுகள் கூட மதிப்பெண் சிதறல்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே புதன் ராசிக்கு எட்டாமிடத்தில் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பெற்றோர்கள் மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். விவசாயத்துறையின் அதிபதி செவ்வாய் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் பெரிய அளவிற்கு சிரமமில்லை. ஆனால் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் கிடைப்பதில் சற்று அதிகமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் பார்க்கப்படுகிறது. திட்டமிட்ட பணிகளை நிறைவு செய்வதற்காக அலைச்சல்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையானது கண்டிப்பாக ஏற்படுகிறது. உங்களுக்கு புதன் அஷ்டமத்தில் வலுவிழப்பது ஒருவகையில் யோகம் நிறைந்ததாகத்தான் பார்க்கப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் ராகுவால் ஏற்படக்கூடிய பல சிரமங்களையும் அஷ்டமத்தில் நீச்சம் பெற்ற புதன் குறைப்பார். இவற்றை மேலும் பன்மடங்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள புதன்கிழமை விரதமிருந்து நவகிரகங்களை வழிபடுங்கள்.